நான் ஆல்வின். நான் மாதவரத்துலேருந்து இருக்கேன். ஆ நான் வந்து நம்ம ஃபேமிலி பில்டர்ஸில் ஒரு பிளாட் வாங்கியிருக்கேன். ரீசன் என்னென்னா, நான் வந்து ஒரு டூ த்ரீ இயர்ஸாக பிளாட் பார்த்துட்ருக்கேன். பட் சென்னையில் வந்து க்ரோத் எக்ஸ்ட்ரீமாக இருக்குன்றனால டக் டக்குன்ட்டு ப்ரைஸ் மாறுறதுனால இப்போ ஆக்சுவலாக திருக்கழுக்குன்றத்தில் வாங்கியிருக்கேன். இப்போ வந்து சென்னையில் க்ரோத் பார்த்தோன்னா நம்ம மேனுஃபேக்சரிங் ஃபீல்டும் எலக்ட்ரானிக் ஃபீல்டும் எக்ஸ்ட்ரீம் ஃபாஸ்ட்டாக க்ரோ ஆகிட்டு இருக்கு. அப்போ வந்து அர்பனைசேஷன் அதிகமாகிட்டே இருக்கும். பீப்புள் ஃப்ரம் எந்த நிறைய ஊர்லேருந்து அப்புறம் இல்லாட்டி அதர் ஸ்டேட்ஸ்லேருந்து சென்னையை நோக்கி வர வர ரேட்ஸ் ஏறிட்டே இருக்கும். அதே டைம் வந்து நம்மளுக்கு இடங்க கம்மியாயிட்டு இருக்கும். ஸோ அதனால நான் வந்து கொஞ்சம் அவுட் ஆஃப் சென்னை வந்து இப்போ வாங்கியிருக்கேன். ரேட்டுமே வந்து ரொம்ப ரீசனபிள் ரேட்டில் வாங்கியிருக்கேன். ரீசன் ஏன் நம்ம ஃபேமிலி பில்டர்ஸ்னால், யூஸ்வலாக வேறு ப்ரோக்கர்ஸ் வேறு ப்ரொமோட்டர்ஸ்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு டூ இயர்ஸ் அக்ரெசிவாக ப்ரொமோஷன் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் ஒரு டைம் அப்புறம் கொஞ்சம் நார்மல் ஆகிடுவாங்க, அக்ரெஷன் கொஞ்சம் கம்மியாயிடும். இவங்க கன்சிஸ்டண்ட்டாக நான் ஒரு த்ரீ இயர்ஸாக இவங்களை ட்ராக் பண்ணுறதுனால என்னென்னா, அவங்க வந்து அந்த ப்ரொமோஷன் லெவலாக இருக்கட்டும், அவங்க சர்வீஸாக இருக்கட்டும், எக்ஸ்ட்ரீமாக கொஞ்சம் நல்லா ப்ரொமோட் பண்ணிகிட்டே இருக்காங்க. அந்த ஃபீல்டில் அப்படியே கன்சிஸ்டண்ட்டாக இருக்காங்க. நம்ம அவங்க கன்சிஸ்டண்ட்டாக இருக்கவங்க கிட்ட வாங்குறது வந்து ரொம்ப நல்லது. ஏதாச்சும் ஃப்யூச்சரில் ஏதாச்சும் ஒரு ஹெல்ப்போ இஷ்யூவோ ஏதாவது இது பண்ணணுன்னா அவங்க வந்து அவங்க அந்த ஃபீல்டில் இருக்கும்போது நம்மளுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது ஒன் ஆஃப் the reason. அப்புறம் வந்து எனக்கு வந்து பிரபாவதி மேம்ன்றவங்க தான் ஒரு டூ த்ரீ இயர்ஸாக ஃபாலோ பண்ணாங்க. ரொம்ப பொலைட்டாக ஹேண்டில் பண்ணி, யூஸ்வல் இப்போ உடனே நம்ம வாங்குறோம் வாங்கலைன்னு சொல்லனா கூட அந்த அவங்க வந்து ஓகே நம்பிக்கை வச்சு ரொம்ப நாள் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் ஐயப்பன் சாரும் நம்ம ப்ரைஸ் நெகோஷியபிள் பண்ணுற டைமில் இருக்கட்டும், அவர் வந்து அந்த இல்லை சார் இது பண்ண மாட்டேன் அது பண்ண மாட்டேன், இல்லை கட் அண்ட் ரைட்டாக இது இவ்வளோ தான் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லாமல் அவங்களும் கொஞ்சம் கரெக்டாக ஹேண்டில் பண்ணனால நம்மளால் டக்கு டக்குன்ட்டு ப்ரொசீட் பண்ண முடிஞ்சிச்சு. இன்னொரு ரீசன் என்னன்னா, கோல்ட் ப்ரைஸ் இப்போ தான் டக்குன்னு ஏறிடுச்சு. ஸோ இப்போ நம்ம கோல்டு லோன் போகிறதா இருந்தால் நம்மளுக்கு டக்குன்ட்டு இப்போது ஒரு டூ இயர்ஸ் முன்னாடி பார்த்தோன்னா ஃபைவ் டு சிக்ஸ் தௌசண்ட் இருந்துச்சு. இப்போ வந்து டென் தௌசண்ட் போயிடுச்சு. இப்போது அதே ஸ்பீடில் லேண்ட் ஏறல. ஸோ நம்ம வந்து ஒரு கோல்டை வந்து பேங்க்கில் வச்சுட்டு அந்த காசை டக்குன்னு இந்த ஃபீல்டில் போட்டால் லேண்ட் ஏறுற முன்னாடி அந்த பெனிஃபிட் நம்மளால் எடுக்க முடியும். இன்னொன்று லோன் இருக்குது, நம்ம கரெக்டாக எலிஜிபிள் இருந்தோம்னா இப்போயே லேண்டு நம்ம எப்படியும் லோன் மாதம் மாதம் தானே கட்ட போகிறோம். இப்போ இந்த ரேட்லேயே வாங்கிட்டோம்னா ஒரு டூ இயர்ஸ் ஒரு ஃபைவ் இயர்ஸ் கழிச்சு நம்ம லோன் அடைச்சா கூட அந்த ஃபைவ் இயர்ஸ்லேயே வந்து நம்மளுக்கு வந்து லேண்ட் வேல்யூ எங்கேயோ போயிடும். பத்ததுக்கு இப்போ மும்பைலலாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம், three to five crore apartment வேலைங்களே போகுது, ஹண்ட்ரட் க்ரோருக்குலாம் இருக்குது. பட் நம்ம சென்னையில் இப்போதான் அந்த ரேட்டை கொஞ்சம் கொஞ்சமாக தொட்டுட்டு இருக்கு. ஸோ ஒரே இந்தியாக்குள்ளே எல்லாமே இருக்குன்றனால அந்த ப்ரைஸ் வர்றதுக்கு ஒரு த்ரீ டு ஃபைவ் இயர்ஸில் வந்து நம்மளுக்கு வந்து இனிமேல் லேண்டு வாங்கினோம்னாலே சென்னைக்குள்ளே five one crore to five க்ரோர்ன்ற மாதிரி ஆகிடும். ஸோ அந்த பேலன்ஸையும் நம்மளால் மெயின்டைன் பண்ணணும்ல, அதுக்காக தான் நான் டக்குன்னு வாங்கினேன். ஏன்னா ஸ்டாக் மார்க்கெட் ஃபீல்டில் நான் இருக்கேன், கோட்டாக்கில் ஃப்ரான்ச்சைஸியாக இருக்கேன். ஸோ என்னென்னா இப்போ ஒரு பத்து லட்சம் நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறோம்னா அந்த பத்து லட்சத்தை வந்து ஒரே ஷேரில் போட மாட்டோம். நான் வந்து ஒரு வேறு வேறு லொக்கேஷன் போடுவேன். ஸோ ஏறின பிளேஸில் நம்ம வாங்கினோன்னா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வரையும் நம்மளுக்கு ப்ராஃபிட் வரும். அது க்ரோஸில் போட்டால் தான் இந்த டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வரையும். நம்ம கொஞ்சம் நெக்ஸ்ட் டெவலப்மெண்ட் ஆகிற பிளேஸில் போட்டோம்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வரையும் நம்மளுக்கு வந்து ஒரு ஃபைவ் இயர்ஸ் இல்லை த்ரீ டு ஃபைவ் இயர்ஸ்க்குள்ளே நம்மளால் ப்ராஃபிட் பண்ண முடியும். நான் இப்போ பிளாட் வாங்கியிருக்கிறது வந்து அச்சீவ்மெண்ட்லேயே முள்ளிப்பாக்கம்ன்ற வரும். அது வந்து திருக்கழுக்குன்றம் கனெக்டிங் ரோடு. அது வந்து இப்போதைக்கு யாரும் பெருசாக நோட் பண்ணல. அது ஆக்சுவலாக நீங்கள் திருக்கழுக்குன்றம் இந்த ஓஎம்ஆர் டு திருப்போரூர் ரோடு இருக்குல்ல, அது டு செங்கல்பட்டு ரோடு நடுவில் வரும். அந்த ரோடு வந்து ஃபியூச்சரில் எக்ஸ்டென்ஷன் வந்துச்சுன்னா அந்த இடத்துல க்ரோத் வந்து நல்லாவே இருக்கும். ஏன்னா இப்போ கேளம்பாக்கம் டு வண்டலூர் ரோடு வந்து நல்லா டெவலப் ஆயிடுச்சு, ரேட்டும் டபுள் ட்ரிபிள் ஆயிடுச்சு. ஸோ இப்போ இருக்கிறது நெக்ஸ்ட் கனெக்டிங் ரோடு இது மட்டும் தான். இதுக்கு மேலே வந்து அந்த சைட் போயிடும், அந்த செங்கல்பட்டு தாண்டி திண்டிவனம் போயிடும். ஸோ சிட்டி அரௌண்டிங்கில் இருக்கிறது இந்த ஒரு ரோடு தான். ஸோ இந்த பிளாட்டும் வந்து எனக்கு பெனிஃபிட்டாக ஃபியூச்சரில் இருக்கும். பொன்னுசாமி சார் அதை பற்றி நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன், வீடியோஸ்லேயும் பார்த்துருக்கேன். அவங்க என்ன பிடிச்சிருக்குன்னா அந்த ஸ்டாஃப்ஸை வந்து நல்லா என்கரேஜ் பண்ணுறாங்க. விதவிதமாக அந்த ப்ரோக்ராம்ஸ் வைக்கிறது, ஃபேமிலி ப்ரோக்ராம்ஸ் வைக்கிறது, இல்லை வந்து அவார்ட்ஸ் மாதிரி கொடுக்குறது, இந்த மாதிரி பண்ணுறது. இன்னொன்று என்னென்னா நம்ம around G S T road ஒரு ஓஎம்ஆர் ரோடில் பார்க்கும்போது இவங்களோட மார்க்கெட்டிங் வந்து கொஞ்சம் நல்லாவே இருக்குது. ஆனால் ஜிஎஸ்டியும் ஓஎம்ஆரும் தான் நான் இண்டஸ்ட்ரியல் ஏரியா. இந்த சைட் பார்த்தீங்கன்னா ஸ்ரீபெரும்புத்தூர், திருவள்ளூர்லாம் வந்து இண்டஸ்ட்ரியல் ஏரியா. எவ்வளோக்கு எவ்வளோ அந்த சைட் க்ரோத் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி டிராஃபிக் இருக்கும். பட் ஜிஎஸ்டி ரோடும் ஓஎம்ஆர் ரோட்லேயும் வந்து பக்கா ரெசிடென்ஷியல் ஏரியான்றதுனால டிராஃபிக் கொஞ்சம் அவாய்ட் பண்ணலாம். ஃபியூச்சர் வந்து இந்த சைடில் கொஞ்சம் நல்லாவே இருக்கும். அப்புறம் பொன்னுசாமி சார் வந்து ஸோ இந்த ப்ரைஸ் நெகோஷியபிள், இந்த பீப்புள் ஹேண்ட்லிங் இந்த விஷயத்துலலாம் வந்து அவங்க ஸ்டாஃப்ஸை நல்லாவே ஹேண்ட் ட்ரெயின் பண்ணியிருக்கிறது கிளியராகவே தெரியுது. ஸோ ஃப்யூச்சர்லேயும் வேறு வேறு ஏதாவது பிளாட்ஸ் வாங்குறதுக்கும் பிளான் இருக்குது. ஸோ எல்லாம் நல்லபடியாக நடக்கும். இப்போ வந்து ரெண்டு மூணு ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட நான் சொல்லியிருக்கேன், அவங்கக்கிட்ட பிளேசஸும் காமிச்சிருக்கேன். ஸோ நாங்கள் சென்னைக்குள்ளே ஒரு நாலஞ்சு இடம் பார்த்தோம். பட் ஆனால் ப்ரைஸஸ் எல்லாம் எக்ஸ்ட்ரீம் ஹையாக இருக்குது. ஸோ அவங்கக்கிட்ட வந்து இந்த ப்ளே பிளேசஸ் எல்லாம் காமிச்சிருக்கேன், அவங்களும் வாங்குறதுக்கு ப்ரிஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் ப்ரிஃபரன்ஸ் நம்ம ஃபேமிலி பில்டர்ஸ்க்கு நான் கொடுக்குறேன். டாக்குமெண்டேஷன்லாம் பக்காவாக கரெக்டான டைமுக்கு பண்ணி கொடுத்துட்டாங்க. அந்த டிலேலாம் பண்ணலை, டக் டக்குன்ட்டு ப்ரொசீட் பண்ணாங்க. நம்மளுக்கும் எந்த பயமும் இல்லாமல் இவங்க வழியாக போனது வந்து எனக்கு ஈஸியாக இருந்துச்சு. ஆனால் சில டைமில் ஒரு தயக்கம் இருக்கும், இவங்க எத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸில் இருக்காங்க, ரொம்ப புதுசாக இருக்காங்களேன்ற மாதிரி. இவங்க வந்து நான் ட்ராக் பண்ணியதே மூணு வருஷம் ட்ராக் பண்ணேன், அதுக்கு முன்னாடிலேருந்தே ரொம்ப வருஷமாக இருக்காங்க. ஸோ எனக்கு வந்து அந்த ட்ரஸ்ட்டும் அதிகமாக இருந்துச்சு இவங்க மேலே. மற்றவங்களை விட இவங்க ப்ரிஃபர் பண்ணது வந்து அது லாங்காக ரொம்ப வருஷமாக தெரியும் இந்த டெவலப்பர்ஸ் பற்றி.
ஸோ இந்த லீகல்லாம் வந்து டக்கு டக்குன்னு எனக்கு ப்ரொசீட் பண்ணாங்க. ஸ்மூத்தாகவே ஹேண்டில் பண்ணாங்க. இவங்க கொஞ்சம் லாங் டேர்மாக இருக்குன்றனால எனக்கு கொஞ்சம் பயம் இல்லாமலே இருந்துச்சு. ஏன்னா இவங்க ட்ராக் பண்ணதே மூணு வருஷம், அதை பொலைட்டாக தான் ட்ராக் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டேயும் அதை தான் ரெஃபர் பண்ணுறேன். கொஞ்சம் புது புது டெவலப்பர்ஸ் கிட்ட போகிறது பதிலாக எக்ஸிஸ்டிங்காக இருக்க டெவலப்பர்ஸ் கிட்ட போகிறது நல்லது. ஸோ thanks to நம்ம ஃபேமிலி டெவலப்பர்ஸ்.